வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். எப்போது கனவு பலிக்கும்? எஞ்சிய நாடுகள் அவை எடுத்த முடிவின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. இதன் பின்னே ஒரு வரலாறு இருப்பதை மறக்க முடியாது. அதே வேளையில் உலகின் பழமையான மொழியாகவும் செவ்வியல் இலக்கியங்களை கொண்ட மொழியாகவும் தொடர்ச்சியாக இயங்கி வருகின்ற மொழியாகவும் இருக்கின்ற தமிழ் மொழியை போற்றும் வகையில் ஒரு நாள் நமக்கு தேவை. இதற்கு வலுவான காரணிகள் உண்டு. மொழிப்போர் வரலாறு. மேற்கு பாகிஸ்தானும் கிழக்கு பாகிஸ்தானும் உருது மொழியை ஆட்சி மொழி என்று பாகிஸ்தான் அரசு அறிவித்ததை அடுத்து கடும் முரண்பாடு தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அன்றைய கிழக்கு பாகிஸ்தானில் எங்களுக்கு வங்க மொழியே ஆட்சி மொழி, பாகிஸ்தான் திணிக்கும் உருது மொழியை ஆட்சி மொழியாக ஏற்க முடியாது என்று அறிவித்து வங்காளிகள் நடத்திய உருது மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த நான்கு மாணவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் அவர்கள் உயிர் நீத்த நாளான பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்தியாவின் உதவியுடன் இறையாண்மை உள்ள ஒரு தேசமாக மலர்ந்த வங்கதேசம் தாய்மொழியின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஐக்கிய நாட்டு அவையில் கோரிக்கை வைத்தது. உலக நாடுகளையும் ஏற்பளிக்கச் செய்தது. இதைவிட சிறந்த நினைவஞ்சலியை எந்த நாடும் செய்துவிட முடியாது. அந்த ஏற்பளிப்பை வங்கதேசம் வெற்றிகரமாக பெற்றுக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஐக்கிய நாடுகள் அவையின் இசைவுக்கு பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள் என அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் உருவாகி உள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்பது தமிழ்நாட்டு மொழிப்போர் வரலாற்றிலும் மிக முக்கியமான நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பள்ளிகள் கட்டாய இந்திய மதராஸ் மாகாணத்தின் பிரதமர் ராஜகோபாலாச்சாரியாவி சாரியார் தலைமையிலான அரசு புகுத்திய போது அதை எதிர்த்து மூன்று ஆண்டுகள் போராட்டங்கள் நடைபெற்றன. இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாளில்தான் மதராஸ் மாகாண ஆளுநர் ஜான் எர்கின் பள்ளிகளில் கட்டாயமாக இருந்த இந்தியை நீக்கினார். ஆக தாய்மொழி காப்புக்காக நிகழ்த்த மொழிப்போரில் தமிழகத்தை விட வங்கதேசம் மூத்தது அல்ல. நாட்டு விடுதலைக்கு முன்பாகவே கட்டாய இந்தியை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் போராட்டம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இந்த நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு பேர் கைதானார்கள். இவர்களில் பெண்கள் எழுபத்தி மூணு பேர், குழந்தைகள் முப்பத்தி ரெண்டு பேர். கடும் எதிர்ப்பை கண்ட சென்னை மாகாண பிரதமர் ராஜாஜி நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளில் மட்டுமே கட்டாய இந்தி என்றும், அதாவது ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் என்றும், தேர்வில் தேர்ச்சி பெற தேவையில்லை என்றும் அறிவித்தார். ஆனால் கட்டாய இந்திக்கு எதிர்ப்பு வலு வலுவத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஜனவரி பதினேழாம் அன்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறை சிறையிடப்பட்டிருந்த நடராசனும் மார்ச் பதிமூன்றாம் நாளில் தலமுத்து தாளமுத்துவும் சிறையிலேயே உயிர் நீத்தனர்.
இவ்வாறாக தாய்மொழி காப்புக்கு முதல் கலிப்பல் களப்பலிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலேயே தமிழ் சமூகம் அளித்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழி என்பது இந்திய அரசமைப்பு சட்டம் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு பதினைந்து ஆண்டுகள் கழித்து நடைமுறைக்கு வரும் என்பது அரசியலமைப்பு சட்ட அவையால் ஏற்கப்பட்டிருந்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தி அதிகாரப்பூர்வமான ஒரே ஆட்சி மொழி என்று நடைமுறைக்கு வர இருந்த சூழலில் தமிழகத்தில் மீண்டும் ஒரு பெரும் மொழிப்போர் மூண்டது. இந்தி திணிப்பை ஏற்க முடியாது என்று தொடர்ந்து போராடி வந்த தமிழர்களின் குரல் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவை சிந்திக்க வைத்தது. அதன் விளைவாக தமிழ்நாட்டு மக்கள் விருப்பம் வரை இந்தி மொழி கட்டாய பாடம் பாடமாக வைக்கப்பட மாட்டாது என நாடாளுமன்றத்தில் அவர் உறுதியளித்தார். மொழி காக்கும் நடவடிக்கைகள். மொழி இல்லாமல் உலகில் அறிவு பரிமாற்றம் சாத்தியமில்லை. மொழிகள் மனிதர்களுக்கு கிடைத்த பெரும் சொத்து. அந்த சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் வேண்டியது மானுட சமூகத்தின் கடமை. உலகின் தொன் தொன்மையான மொழிகளை மக்கள் கொண்டாடி மகிழ்வதை அழிந்து போகாமல் அடுத்த தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் பணிகளை அந்தந்த தேசிய இன மக்கள் தொடர்ந்து செய்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டிலும் ஆகஸ்ட் மாதத்தில் முழு நிலவு நாள் ஒரு சமஸ்கிருத நாளாக கடைபிடிக்கப்பட்டு அம்மொழியை அழிவில் இருந்து காக்க தேவையான நடவடிக்கைகளை குறித்த கருத்தரங்கங்கள், ஆய்வரங்கங்கள், விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதுபோலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினாலாம் நாளன்று இந்திய அரசமைப்பு நிர்ணய அவையில் இந்தியாவின் அலுவல் மொழியாக இந்தியை ஏற்க முடிவு செய்யப்பட்டது. இந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினாலாம் நாள் இந்தி மொழியை இந்தி மொழி நாளாகவும் செப்டம்பர் பதினாலு முதல் இருபத்தி ஒன்று இந்தி மொழி வாரமாகவும் மத்திய அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நாளில் மத்திய அரசு அலுவலகங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள் பள்ளிகளில் விழாக்கள், கருத்தரங்கங்கள், ஆய்வரங்கங்கள் என பல செயல்பாடுகள் நடத்தப்பெற்று இந்தி மொழியை மேலும் வளர்த்தெடுக்கும் பணிகளில் முன்னெடுக்கின்ற முன்னெடுக்கப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் அலுவல் மொழிகளான அரபி, சீனம், ஆங்கிலம், பிரெஞ்சு, ரஷ்ய மொழிகள், ஸ்பானிய மொழி ஆகிய மொழிகளை கொண்டாடப்படுவதற்காக சிறப்பு நாள்கள் அறிவிக்கப்பட்டு உள்ளன. ஆனால் உலக தமிழ் மொழி நாள் என ஒன்று இதுவரை தமிழ்நாட்டு அரசு, மத்திய அரசு, வேறு அமைப்புகளால் அறிவிக்கப்படவில்லை. ஐநா அவை அல்லது மத்திய அரசு இதுபோல் அறிவிக்காவிட விடினும் தமிழ்நாடு அரசு உலக தமிழ் நாள் என்கின்ற ஒன்றை அறிவிக்க வேண்டும் என உலகில் உள்ள பல்வேறு தமிழ் அமைப்புகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. வட அமெரிக்கா தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு, கொரியா, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் இயங்கி வரும் தமிழ் அமைப்புகள், இந்தியாவின் பல்வேறு பகுதியில் இயங்கி வரும் தமிழ் சங்கங்கள் சார்பிலும் தமிழ் மொழியுணர்வை முதன்மை நோக்கமாக கொண்டு பாடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாளை உலக தமிழ் மொழி நாள் என கொண்டாடி வருகின்றனர். தமிழ் மொழியை காக்க குரல் கொடுக்கும் தமிழ்நாடு அரசு இது தொடர்பாக ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். தமிழ் மொழிக்கு உரிய மதிப்பை நிலைநாட்டும் வகையில் அந்த நடவடிக்கை அமைய வேண்டும். நன்றி.